திராவிட இயக்கத்தை பற்றி நாம் பேசும் பொழுது சுயமரியாதை என்பது இந்த உலகத்திலே மிக ஒரு அழகான முக்கியமான வீரியமிக்க ஒரு வார்த்தை இருக்கிறது என்றால் அது சுயமரியாதை என்ற அந்த சொல்தான். வேறு எதுவும் அடிப்படை தேவைகள் மனிதர்களுக்கு இருக்கலாம், ஆனால் அது அத்தனையும் தாண்டி ஒரு வாழ்க்கை வாழ்க்கையாக இருப்பதற்கு அடிப்படையாக அடித்தளமாக இருக்கக்கூடியது சுயமரியாதை கோடு கூடிய வாழ்வுதான். அந்த சுயமரியாதையோடு தான் நமக்கு உணவு தேவைப்படுகிறது. அந்த சுயமரியாதையோடு தான் நமக்கு இருக்கக்கூடிய இடம் தேவைப்படுகிறது. அந்த சுயமரியாதையோடு தான் நமக்கு ஒரு எதிர்காலம் தேவைப்படுகிறது. அந்த சுயமரியாதையை உருவாக்கி கட்டமைத்து பாதுகாப்பு தந்த இயக்கம்தான் திராவிட இயக்கம். அதைத்தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல பல நாடுகள்ல பல ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கிறது. இன்று வரை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு ஆண் பெண் என்ற அந்த வித்தியாசம். ஆண் என்பவன் உயர்ந்தவன், பெண் என்பவள் இரண்டாம் பாரபட்சமாக நடத்தப்படக்கூடிய ஒரு உயிரினம் என்ற அந்த நிலை இன்று வரை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை தாண்டி நிறத்தின் பெயரால், மொழியின் பெயரால், மதத்தின் பெயரால், வாய்ப்பு வசதிகளின் பெயரால், பொருளாதாரத்தின் பெயரால் எத்தனையோ ஏற்ற தாழ்வுகள் இந்த சமூகத்திலே, இந்த உலகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது காலம் காலமாக. ஆனால் அத்தனை ஏற்ற தாழ்வுகளையும் நீங்கள் மாற்றிவிடலாம். ஆண் பெண் என்பதை தவிர எல்லாத்தையும் மாத்திடலாம். வாய்ப்பு வசதிகள் இருந்தால், பொருளாதாரத்தை ஈட்ட முடிந்தால் நிச்சயமாக ஒரு தலைமுறை இரண்டு தலைமுறைக்கு பிறகு நாம் அந்த மேட்டுக்குடிகளாக வாய்ப்பு வசதிகள் இருக்கக்கூடிய அந்த அப்பர் கிளாஸ் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்துவிட முடியும். படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்ற அந்த ஏற்றத்தாழ்வுகளை நாம் மாற்றிவிட முடியும். எந்த ஆப்பிரிக்க மக்களை அடிமைகளாக கொண்டு வந்து அமெரிக்காவிலே அடிமைகளாக காலம் காலமாக நூற்றாண்டுகளாக அடிமைகளாக வைத்து நடத்தினார்களோ அதே அமெரிக்காவிலே ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒரு தலைவர் அங்கே அதிபராக கூடிய வாய்ப்பை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அது பின்னாடி ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை தாண்டி அந்த மாற்றத்தை நம்மால் உருவாக்கி விட முடிந்தது. தந்தை பெரியாரிடம் ஒருவர் கேட்கிறார், நீங்கள் ஏன் மதத்தை எதிர்க்கிறீர்கள், ஏன் கடவுளை எதிர்க்கிறீர்கள், மறுக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறார், உன்னுடைய அலுவலகத்துல உனக்கு கீழே வேலை செய்யற ஒருத்தர், அவரும் நீயும் ஒரு குறிப்பிட்ட இனத்தை சொல்லி, ஒரு ஜாதியை சொல்லி, அவரும் நீயும் ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அவரை உள்ள விடுவாங்களா உன்னை உள்ள விடுவாங்களான்னு கேட்கிறார். அப்பொழுது அந்த கேள்வியை கேட்டவர் சொல்கிறார், அவரைத்தான் உள்ளே விடுவார்கள் என்று. அப்படி என்றால் உன்னால் அந்த ஜாதி என்ற அந்த ஒரு தடுப்பை தாண்டி போக முடியாத ஒரு நிலையை இந்த சமூகம், இந்த மதம், இந்த கடவுள் என்பது உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் அதை மாற்றத்தான் நான் போராடுகிறேன், அதுதான் சுயமரியாதை என்று பதில் சொன்னார். ஏன்னா எல்லாத்தையும் மாத்திர முடியும், ஆனா ஜாதிங்கிறது நீங்க படிக்கலாம், நீங்க வேற வெளிநாட்டுல போய் வாழலாம், அதை தாண்டி எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனா ஜாதி என்ற அந்த அடையாளம் என்பது உங்களோடு ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அது பிறப்பால் வந்த ஒன்று, இறப்பு வரை, இறப்பை தாண்டியும் இருக்கக்கூடிய ஒன்று. இறந்தால் கூட மேல் ஜாதிக்காரனை புதைக்கிறது, எரிக்கிறது, அவங்களுக்கான சடங்குகள் என்பது வேறு, நமக்கான இறப்பு, புதைப்பு, எரிப்பு சடங்குகள் என்பது வேறு. இதோட இதையும் சேர விட மாட்டாங்க. அதனால பிறக்கத்துக்கு முன்னாடியிலிருந்து தொடங்கக்கூடிய அந்த ஜாதி என்ற அந்த கட்டமைப்பு நாம் இறந்த பிறகும் நம்மோடு, நம்மை தாண்டியும் நம்முடைய அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை தூக்கி சுமக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதைத்தான் நான் எதிர்க்கிறேன் என்றார் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரிடம் கேட்டார்கள், நீங்க ஏன் கடவுளை எதிர்க்கிறீர்கள், மதங்களை எதிர்க்கிறீர்கள் என்று. அவர் பதில் சொன்னார், எனக்கும் கடவுளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, வாய்க்கா வரப்பு தகராறு இல்லை, வேற இல்லைன்னா வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு இந்த ஜாதி என்பது பிடிக்கவில்லை. யார் ஒடுக்கப்பட்டாலும் எதிர்க்க வேண்டும் என்று நினைத்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அது ஆண் பெண்ணாக இருக்கட்டும், வசதி வாய்ப்பு உடையவர்களாக இருக்கட்டும், நிறத்தின் பேரால் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், ஜாதியின் பேரால் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்டவர்கள் பால்தான் நான் நின்று அவர்களுக்காகத்தான் வாழ்நாள் முழுவதும் போராடுவேன் என்று சொன்ன தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களிடம் நீங்கள் ஏன் இதையெல்லாம் எதிர்க்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது, நான் ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஜாதி எப்படி வந்ததுன்னா இந்த சமூகம் சொல்லக்கூடிய ஒன்று. இந்த சமூகத்திற்கு அதை யார் சொல்லி தருவது என்றால் மதம். அந்த மதத்தின் காப்பாளர் யார் என்றால் கடவுள், இல்லையா? நான் ஒரு தூத்துக்குடியில இருந்து வரேன். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புறேன். ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதோ ஒரு பிணி வருகிறது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு தோல் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையோ இல்லைன்னா சுவாசம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையோ வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்ததுன்னா நீங்க அவங்கள மருத்துவர்களிடம் அழைத்து சென்று சரி செய்ய முடியும். அந்த ஊருக்கே அந்த பிரச்சனை வருதுன்னா அதோடைய ரூட் காஸ் என்னன்னு நம்ம தேடணும் இல்லையா? அதோடைய வேர் எங்கிருக்கிறது, அந்த பிரச்சனையின் வேர் எங்கிருக்கிறது என்று தேடி சென்றோம் என்றால் அது ஒரு தொழிற்சாலையிலிருந்து வருகிறது, அந்த நச்சுக்காற்றிலிருந்து வருகிறது என்று நாம் தெரிந்து கொள்ளும் போது ஒவ்வொருத்தரா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் வைத்தியம் பார்க்க முடியாது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு வைத்தியம் பார்க்கலாம், ஆனா அது வராமல் இருக்க வேண்டும் என்றால், அடுத்த தலைமுறை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், இருக்கக்கூடியவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் தொழிற்சாலையை மூடணும் இல்லையா? அதுக்காக தான் போராடுறாங்க. அந்த நச்சு காற்றை, அந்த நிலத்தை, அந்த மண்ணை, நீரை மாசுபடுத்தக்கூடிய அந்த தொழிற்சாலையை மூட வேண்டும் என்று போராடி 13 பேரை பலி கொடுத்த தூத்துக்குடியிலிருந்து வந்து நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். தொழிற்சாலையை தானே மூடணும்? அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். எந்த இடத்துல இருந்து இந்த பிரச்சனை உருவாகிறதோ, அது மதமாக இருக்கட்டும் கடவுளாக இருக்கட்டும், அதை மூடு. ஒவ்வொருத்தரா கூட்டு போய் நம்ம வைத்தியம் பார்க்க முடியாது என்று சொன்னதுதான் சுயமரியாதை இயக்கம். அதனாலதான் அது எந்த மதமாக இருந்தாலும் எது தவறான கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தாலும் அதை எதிர்த்தார்கள். இன்னைக்கு நிறைய பேர் வந்து சொல்றாங்க, திராவிட இயக்கம் ஹிந்து மக்களுக்கு எதிரான இயக்கம். நான் அதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ண போறது இல்லை, அந்த அவசியமும் கிடையாது. ஆனால் ஒன்னே ஒண்ணு, ரெண்டு விஷயங்களை இங்க நான் பதிவு பண்ண விரும்புறேன். அவங்க சொல்றாங்க, நாங்க தான் இங்க பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஹிந்து மக்களுடைய காவலர்கள், அவர்களுடைய பாதுகாவலர்கள், அவர்களுடைய எதிர்காலத்தை பத்தி, அவங்களுடைய பிள்ளைகளை பத்தி, அவங்கள பத்தி, அவங்களோட நம்பிக்கைகளை பற்றி கவலைப்படக்கூடியவர்கள், எங்களை நம்புங்கள் என்று கேட்கிறார்கள். 1810கள்ல 14கள்ல வந்து ரெண்டு கணக்கெடுப்பை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த காலகட்டத்திலே எடுக்கப்பட்ட ஒரு கணக்கெடுப்புல கிட்டத்தட்ட 650 பேர் சென்னை பல்கலைக்கழகத்திலே பதிவு செய்ய கொண்டிருக்கக்கூடிய பட்டதாரிகளாக இருந்தார்கள். எவ்வளவு பேர்? 650 பேர். அதுல நான் பிராமின்ஸ் என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஹிந்துக்கள் யாரை உங்க காப்பாத்துறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா ஹிந்துக்கள், அந்த ஹிந்துக்கள் நான் பிராமின்ஸ் ஹிந்துஸ் அவங்க தானே மெஜாரிட்டி. அவங்க 12 பேர், மத்தவங்க 74 பேர். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 500க்கு மேற்பட்டவர்கள் யார் என்று கேட்டால் 3.3% இருந்த ஒரே ஜாதியை சார்ந்த பிராமண ஜாதியை சார்ந்தவர்கள். ஆனா இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டதாரிகள் நேஷனல் ஆவரேஜ் என்று சொல்லக்கூடிய தேசிய சதவீதத்தை தாண்டி நிற்கிறோம், விஞ்சி நிற்கிறோம். அதுல எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்ட சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் என்று கணக்கெடுத்து பார்த்தோம் என்றால், யார் பெரும்பான்மை இந்துக்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள், யார் அவர்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றி இருக்கிறார்கள், யார் அவர்களுடைய தலைமுறையை மீட்டெடுத்து இன்று சிலிகான் வேலியிலிருந்து உலகம் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய அத்தனை அறிவு சார்ந்த இடங்களிலும் நம்முடைய தமிழர்கள், பிற்படுத்தப்பட்ட தமிழர்கள் அங்கே அமர்ந்து கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம்.